முருகன் அவர்கள் இங்கே அவருக்கே உரிய ஆவேசத்தோடு பேசினார். விமர்சனங்கள் அரசின் மீதோ தலைவர்கள் மீதோ வைப்பது ஒன்றும் புதிதல்ல. அதற்கு பாவலர் ஏறுவை விட மிகச்சரியான ஒரு மா மனிதரை நான் பார்த்ததில்லை. பெரியார் தமிழை காட்டுமிராண்டி மொழி என்று சொன்னார். இந்த தமிழ் சமுதாயத்தை உவிக்க வந்த ஒரே தலைவர் தந்தை பெரியார்தான் என்று தன் வாழ்நாள் வரை வாழ்ந்தவர் பாவலர் ஏறு. ஆனால் பெரியார் தமிழை காட்டுமிராண்டி மொழி என்று சொன்னவுடன் துணிச்சலோடு எழுதினார். பெரியார் இருக்கும்போதே எழுதினார், சமூக விடுதலைக்கு, சாதி ஒழிப்புக்கு, தமிழ் சமுதாயத்திற்கு தலைவர் அவர்தான் பெரியார், ஆனால் மொழி ஆராய்ச்சியில் அவர் சிறியார் என்று எழுதினார். எழுதிய பாவேந்தரை பார்த்து பெரியார் கோபித்துக் கொள்ளவில்லை. பெரியாரை இப்படி சொல்லிவிட்டோமே என்று பாவேந்தர் வருத்தப்படவில்லை. சொன்னவர் வருத்தப்படாமலும் தாக்கப்பட்டவர் கோபித்துக் கொள்ளாமலும் விமர்சனத்தை சொல்லக்கூடிய அளவுக்கு வேல்முருகனுக்கு திறமை இருக்குமானால் அதை செய்யுங்கள் என்று தான் உங்களுக்கு சொல்லுகிறேன். தனித்தமிழ்நாடு தீர்மானத்தை கொண்டு வந்தவர் பெருஞ்சித்திரனார். அதே காலகட்டத்தில் மாநில சுயாட்சி தீர்மானத்தை சட்டமன்றத்திலே கொண்டு வந்தவர் கலைஞர். கலைஞருடைய மாநில சுயாட்சி தமிழனுடைய விடுதலைக்கு ஒவ்வாது, அது தற்காலிக தீர்வு என்று தீர்க்கமாக நம்பியவர் பாவலர் ஏறு. பாவலரிடத்திலே போய் கேட்டார்கள், கலைஞர் மாநில சுயாட்சி தீர்மானம் இயற்றியிருக்கிறார் என்று. பாவலர் சொல்லுகிறார், குறிப்பிட்டு சொல்லுகிறார், இன்றைய தமிழனின் தலைமைக்கு, குறித்துக் கொள்ளுங்கள், இன்றைய தமிழனின் தலைமைக்கு லட்சிய தெளிவில்லை, ஆனால் இவரை விட்டால் தமிழனுக்கு வேறு தலைவர் இல்லை. இந்த விமர்சனத்திற்கு கலைஞரும் கோபித்துக் கொள்ளவில்லை, தமிழ்நாடும் கோபித்துக் கொள்ளவில்லை. அதிலே நியாயம் இருப்பதாக கலைஞரும் உணர்ந்தார். எனவே விமர்சனங்கள் என்பது வேறு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதிலே திராவிட முன்னேற்ற கழகம் பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணி. நான் மத்தியிலே அமைச்சராக இருக்கிறேன். ஆசிரியர் வீரமணிக்கும் தலைவருக்கும் பேச்சுவார்த்தை இல்லை. தாய் கழகத்துக்கும் சேய் கழகத்துக்கும் உறவு இல்லை, ஒட்டு இல்லை. முரசொலியிலே கடுமையான விவாதங்கள் வரும், விமர்சனங்கள் வரும். ஆசிரியர் எழுதுவார் கலைஞரை தாக்கி. கலைஞரின் இதயம் காயப்பட்டு விடக்கூடாது என்பதற்காக என்னை போன்றவர்கள் விடுதலையை மறைத்து வைப்போம். ஏனென்றால் விடுதலை மாலையிலேயே வந்துவிடும். ஆனால் கலைஞருக்கு இருக்கிற ஒரு நல்ல பழக்கம், முதலில் அவர் படிப்பது விடுதலை தான்.
சில நாட்களிலே கடுமையாக வந்தால் ஒரு நாள் அந்த விடுதலையை நாங்கள் மறைத்து விட்டோம். நானும் அவருடைய உதவியாளர் சண்முகநாதனும். விடுதலை எங்கே என்று கேட்டார். தயங்கிக் கொண்டே வரவில்லை என்று சொன்னோம். விடுதலை வராமல் இருக்காது, எடுத்து வா என்றார். எடுத்து வந்து பார்த்தால் கலைஞரை மிக கடுமையாக தாக்கியிருக்கிறது. என்னை பார்த்தார். நான் திராவிடர் கழகத்திலிருந்து வந்தவன் என்று தெரியும். கலைஞர் சொன்னால் ஒரு குருநாதரை மாட்டிவிடக்கூடாது என்பதற்கு தானே மறைத்தாய் என்றார். சொல்லிவிட்டு சொன்ன அடுத்த வார்த்தை, விடுதலை இப்படி வந்தால்தான் அவர் வீரமணி, இல்லை என்றால் ஈரமணி. கட்டுரையே எழுதியிருக்கு. ரெண்டு பேரும் உயிரோடு இருக்கும்போதே கட்டுரை இருக்கு, ரெண்டு பேர்த்தையும் பேசியிருக்கேன். எனவே விமர்சனங்கள் நியாயமாகவும் கூர்மையாகவும் வருகிற போது அதை ஏற்றுக்கொள்கின்ற மனச்செம்மை படைத்தவர் தான் திராவிட மாடல் ஆட்சியினுடைய நாயகர் மாண்புமிகு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள். ஏதாவது இடைவெளி இருக்குமானால் நிச்சயமாக உங்களுடைய கருத்துக்களை முதலமைச்சரிடத்தில் எடுத்து